ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் வல்லிபுர ஆழ்வார் தீர்த்தோற்சவ நிகழ்வு வெகு சிறப்பாக நடந்து முடிந்திருக்கின்றது. அதே நேரம் இரண்டு சோகமான சம்பவங்களும் அங்கு இடம்பெற்றிருக்கின்றது. என்ன சோகமான சம்பவங்கள், என்ன நடந்தது என்பது குறித்து இந்த காணொளியில முழுமையாக பகிர்ந்து கொள்ள போகிறேன். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க. குறிப்பாக சில ஆலயங்களில தேர் திருவிழா என்ற மிகவுமே பிரபலமாக மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படும். ஏராளமான பக்தர்கள் வேறு வேறு இடங்களிலிருந்து ஆலயத்திற்கு வழிபடுறதுக்கும் தங்களுடைய நேர்த்தி கடன்களை நிறைவு செய்வதற்கும் போவார்கள். அதே போலத்தான் பாத்தீங்கன்னா வல்லிபுர ஆழ்வார் கோயில்லையும் தேர் திருவிழாவும் மிகவும் சிறப்பாக பல்லாயிரக்கணக்கான பக்தர்களோட கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதை விட தீர்த்தோற்சவ திருவிழா வந்து இன்னுமே கொஞ்சம் வெகு சிறப்பாக இடம்பெறுகிறது என்று சொல்லலாம். எல்லா நிகழ்வுகளுமே அங்க நல்லபடியாகத்தான் இடம்பெறுகின்றது. தீர்த்தோற்சவத்திற்கென்று சொல்லி ஏராளமான பக்தர்கள் அந்த தீர்த்தோற்சவ திருவிழாவை கண்டு களிக்கிறதுக்கு பல இடங்களிலும் இருந்து வாகனங்களில சென்று கொண்டிருப்பார்கள். நேற்றைய தினம் கூட ஏராளமான பக்தர்கள் கடுமையான வெயிலுக்கு மத்தியிலையும் உளவு இயந்திரங்கள், லேண்ட் மாஸ்டர் போன்ற வாகனங்களில ஆலயத்திற்கு சென்று கொண்டிருந்ததை நானும் நேரில கண்டுகொண்டேன். அதே போல ஏராளமான பக்தர்கள் கடற்கரையிலையும் குழுமி இருந்தார்கள். வல்லிபுர ஆழ்வார்ல பாத்தீங்கன்னா தீர்த்தோற்சவம் தான் மிகவுமே சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வு, ஒரு திருவிழா என்று சொல்லலாம். அங்கு வந்து சமுத்திரத்தில தான் தீர்த்தோற்சவம் இடம்பெறுகிறது. சுவாமியை ஆலயத்தில இருந்து வெகு தொலைவில உள்ள கடற்கரைக்கு சுமந்து கொண்டு வந்து பக்தர்களும் நடந்து வீதியால மணல் பாதைகளால நடந்து சென்று தீர்த்தோற்சவத்திற்காக கடற்கரையை சென்றடைந்து அங்க வழிபாடு மேற்கொள்வார்கள். அந்த சமுத்திரத்துல வந்து சுவாமி இறங்கி தீர்த்தமாடி முடிந்த பின்னர் பக்தர்கள் இறங்கி தாங்களும் நீராடுவார்கள். சிலர் வந்து நீராடுவதற்கு பயப்படுறவர்கள் கரையில இருந்து தண்ணியை தலையில தெளிச்சு கொள்வார்கள். கூடுதலான ஆண் பக்தர்கள் இறங்கி நீராடுவார்கள். அதே சமயம் பாத்தீங்கன்னா அங்க போட்லையுமே நிறைய பேர் சுத்தவர பயணம் செய்வார்கள். தீர்த்தோற்சவத்தின் போது சுவாமியை சுற்றி ஓடி திரிவார்கள். போட்ல நின்றுமே பல பக்தர்கள் அந்த கண்கொள்ளா காட்சியை கண்டு மகிழுவார்கள். சுவாமிக்கு நடக்கிற அபிஷேகங்கள் எல்லாத்தையும் கண்கூடாக பார்க்க வேண்டும் என்றவர்கள் அந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மத்தியில பார்க்க முடியாதவர்கள் அந்த காசை கட்டியோ தங்களுக்குரிய போட்லையோ கடல்ல நின்று பார்த்து கொள்ளுவார்கள். அப்படித்தான் நேற்று பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சிறப்பான நிகழ்வில ஒரு சோகமான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. தீர்த்தோற்சவத்தில சுவாமி வந்து தீர்த்தமாடி முடிந்த பின்னர் பக்தர்கள் இறங்கி நீராடி இருக்கிறார்களா. அப்போது பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஆண் பக்தர்கள் அவர்களுமே நீராடி இருக்கிறார்கள். அதில இரண்டு பேர் வந்து கடலில் குதித்து நீராடிய போது ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். அம்பன் குடத்தனையை சேர்ந்த ஐம்பத்தி நான்கு வயதினையுடைய நபர் ஒருவர் கடலில மூழ்கி உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணி அளவில் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது தீர்த்தமாடி முடிந்த பிற்பாடு ஆறு மணி போல பக்தர்கள் எல்லோரும் கடலில் இறங்கி நீராடி இருக்கிறார்களாம். ஆனால் எட்டரை மணி அளவில தான் அவர் கடலிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறார். மீட்கப்பட்டு கடற்கரையில சரியான மணல் என்றபடியா அங்க மற்ற வாகனங்கள் போறது மிகவுமே கஷ்டம். டிராக்டர் போன்ற வாகனங்கள் தான் கடற்கரைக்கு கொண்டு போகலாம். அந்த டிராக்டர்ல இருந்து ஒன்று தசம் ஐந்து கிலோமீட்டர் அளவிலான தூரத்துக்கு அவரை கடற்கரையிலிருந்து தூரமாக கொண்டு வந்து பின்னர் வந்து ஆம்புலன்ஸில வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருக்கிறாங்களாம். அங்க கொண்டு போன போது அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக சொல்லி இருக்கிறாங்க. அதே போல சாவகச்சேரி நுணாவிலை சேர்ந்த முப்பது வயதினையுடைய இன்னும் ஒரு ஆண் ஆசிரியர் வந்து அவரும் கடலில மூழ்கி இருக்கிறாராம். ஆனால் அவரை இன்னும் கண்டுபிடிக்க முடியவில்லை. வேம்படி மகளிர் கல்லூரியில கல்வி கற்பிக்கின்ற ஒரு ஆசிரியராக இருக்கிறார். அவரை இன்னும் காணவில்லையா. அவர் நீரில மூழ்கினவர் தான், அவரை இன்னும் மீட்கவில்லை என்று சொல்லப்படுகிறது. அவரை மீட்கிறதுக்கு கடற்படையினர் மற்றும் கடற்தொழிலில ஈடுபடுகிறவர்கள் தீவிரமாக தேடி வாரதாக சொல்லப்படுகின்றது. எவ்வளவோ கஷ்டம் துன்பங்களை கடவுள்கிட்ட சொல்லி தாங்களும் வழிபாடு மேற்கொள்ள வேண்டும் என்று போன நேரத்துல இப்படியான ஒரு துயர சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. கடல் வந்து நாங்க நினைக்கிற மாதிரி இல்ல, தண்ணீர் வந்து எங்களுக்கு ஆபத்தையும் தரும் நன்மையையும் தரும். நாங்கள் பார்த்து கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். நீராடும் போது அவர்கள் நீரில மூழ்கி இவ்வாறான சோக சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. நாங்கள் ஆலயத்திற்கு போய் நல்லபடியாக வழிபாடுகளை எங்களுடைய நேர்த்திகளை நிறைவு செய்துவிட்டு அவதானமாக வீடு திரும்ப வேண்டும். கடவுள்கிட்ட போய் எங்களுடைய உயிரை இழந்துட்டோம், எங்களுடைய அண்ணாவை இழந்துட்டோம், தம்பியை இழந்துட்டோம், சகோதரனை இழந்துட்டோம் என்று சொல்லி நாங்க வருத்தத்தோட திரும்பக்கூடாது. நாங்களும் கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்ள வேண்டும். எங்க போனாலும் சரி, கோயிலுக்கு போனாலும் சரி, அல்லது வீதியால பயணித்தாலும் சரி, எங்களுடைய உயிரை நாங்கள் கொஞ்சம் பாதுகாத்து அவதானமாக நடந்து போய் வர வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க.